ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் 26.09.2024. ஜோதி நிலை கொண்டு பேருலகில் சூட்சமமாய் வரம் பல தருகின்ற ஆதி அந்தமில்லா அருட்பெருஞ்சோதியான அரங்கமகா ஞானியர் யானுமே குரோதி நங்கை திங்கள் உபய வாரமான குருவார அருளாசி ஞான உலகம் அமைய உரைப்பேன். நன்னெறி புகட்டி தருமம் காக்கின்ற அரங்கன் என் பிரணவ குடிலை கலியுக கைலாய சபையாக எண்ணி ஆக்கமுடன் உலகோர் வந்து சேவிக்க அழியாமை வரம் அடைவது உறுதி. உறுதிப்பட ஜோதி வடிவில் என்னோடு உயர் ஞானிகள் பலரும் கலந்து ஆறுமுகனாரும் சுடராக இணைந்தருள ஆற்றலுடன் அனுதினமும் குடிலில் நடக்கும் குரு பூஜையாம் ஜோதி வழிபாட்டில் நம்பகமுடன் மக்களெல்லாம் கலந்து வர தடையின்றி தொடர்ந்து வந்து சேவிக்க தானவர்கள் வேண்டல் யாவும் பலிதமாகும். ஆகவே வேண்டி வரும் சிறுவர்களுக்கு அக சுத்தியுடன் ஞானம் மிகுந்து மகிழவே மனனம் கல்வி கேள்வியிலும் மதிக்கவே சிறந்து விளங்குவர். விளங்கிடவே என் தட தவநூல் தீட்சை வினை நீக்கி விருப்ப வாகையை களங்கமரத் தந்து எதிர்காலத்தில் கண்டுரைப்பை நிலைப்பணி அடைய அருளும். அருளவே அரங்கன் என் தருமத்தின் அருளமுது உண்டு வருவதுடன் பொருளுதவி தரும வழி செய்து புண்ணிய பலமும் கூட்டிக் கொள்ளவே தீவினை பற்றாதபடி குறைவில்லா நன்னடத்தை கூடி அல்லல் தரும் சேர்மானம் அணுகா ஆபத்து கண்டமில்லா பாதுகாப்பு மிக்க மிக்க நல் ஞான சேய்களாக மேலவர்கள் போற்றும் ஞானவான்களாக ஆக்கமுடன் இளஞ்சிறார்கள் அனைவரும் என் ஆசிப்பட தேறிய வருகின்ற காலமதை தேசிகன் என் அவதார நோக்கம் வழி மாறுதல் செய்து இனிது மண்ணுலகை ஞானலோகம் ஆக்குவர். அரங்கமகானின் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.